TTV தினகரனை இன்று மேலும் 3 எம்எல்ஏக்கள் சந்தித்து பேசியுள்ளனர். இதனையடுத்து அவருக்கு ஆதரவு தெரிவிக்கும் எம்எல்ஏக்களின் எண்ணிக்கை 30ஆக உயர்ந்துள்ளது. TTV Dinakaran கட்சி பணியிலிருந்து ஒதுங்கியிருக்க வேண்டும் என தமிழக நிதியமைச்சர் ஜெயக்குமார் அதிரடி பேட்டி அளித்தார். ஆனால் எம்எல்ஏக்களோ நாங்கள் TTV Dinakaran பக்கம்தான் என்பதை உணர்த்தும் விதமாக ஒவ்வொருவராக TTV தினகரனை சந்தித்து தங்களது ஆதரவை தெரிவித்து வருகின்றனர். நேற்று முன்தினம் TTV Dinakaran ஆதரவாக 11 எம்எல்ஏக்கள் இருந்தனர். ஆனால் நேற்றைய நாள் முடிவில் அவரது ஆதரவு எம்எல்ஏக்களின் எண்ணிக்கை 27ஆக ஆனது. இந்நிலையில் இன்று திருப்பரங்குன்றம் எம்எல்ஏ போஸ், உசிலம்பட்டி எம்எல்ஏ நீதிபதி, திருத்தணி எம்எல்ஏ நரசிம்மன் ஆகியோர் TTV Dinakaran இல்லத்திற்கு சென்று தங்கள் ஆதரவை தெரிவித்தனர். தற்போது வரை TTV தினகரனுக்கு ஆதரவாக 30 எம்எல்ஏக்கள் உள்ளனர். இதனை அடுத்து முதலமைச்சர் எடப்பாடி அணிக்கு கடும் நெருக்கடி ஏற்பட்டுள்ளது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை Subscribe செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.